அம்மா கோடிக்கல்லி மயபரம், நான் கோலத்தா பெரிய மவ, நான் கொத்திருத்தால் முத்த மவ, என் கோலுவே நிறுத்திடுங்கோ, என்னோட குரலோசை கட்டிடுங்க. சாமி மலையாளத்தோ சதுர கொல்லி மயபரம், நான் சடத்தா பெரிய மவ, நான் சத்திரத்தால் முத்த மவ, நான் சத்தம் போட்டு தரழுதா, என் சதுரே நிறுத்திடுங்கோ, என்னோட தங்கள் குறை கட்டிடுங்க. நம்ம மாமரத்து கீழே நின்று நம்ம அவளா புலம்புறானு மங்கா ஒதுங்கிடுமோ, எனக்கு மாமரமும் சாய்ந்திடுமோ. பூமரத்து கீழே நின்று நான் பொண்ணா புலம்புறானு எனக்கு பூவும் ஒதுங்கிடுமோ, எனக்கு பூமரமும் சாய்ந்திடுமோ. நான் பாகம் முறிக்கவல்ல, நான் பால் ஊற்றி உக்கவல்ல, நான் பாவி புறந்தெடுத்தே நான் பார்த்து போக வந்தேனம்மா. நான் நீளம் முறிக்கவல்ல, நான் நெய் பார்த்து உக்கவல்ல, நான் நீலி புறந்தெடுத்தே நான் நெல் பார்த்து போக வந்தேன். என் மங்கா படித்தோரதம் மல்லிகைப்பூ தட்டி மொத்தம் என்னை பெத்தாரே அம்மாளே. உங்களை மொழி கூட தண்ணி கொண்டு உங்களை மறைச்சி குளிப்பாட்டும், நீ பெத்த பொண்ணாளுக்கே சம்மதமோ. தேக்கா படித்துறதோ அதுக்கு சேவந்தி பூ தொட்டி முத்தம் என்னை பெத்தாரே அம்மாளே. நாங்கள் மொழி கூட தண்ணி கொண்டு என்னை பெத்த அம்மா கூட தேய்ச்சி குளிப்பாட்டும், இங்கே பெத்த பொண்ணாளுக்கே சம்மதமோ. அடைக்கி நிறையா இருக்குது.
ஆ, போதும், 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 போதும்.